Vadivelu வந்திருந்தால் கொஞ்சம் லெஃப்ட் ரைட் வாங்கியிருப்பாங்க. முதல்ல செருப்பு வீசியிருப்பாங்க, அல்லது ஏதாச்சும் கல்லால் இது பண்ணியிருப்பாங்க. அந்த அடிதடி கொஞ்சம், அதாவது அவங்க தலைவரை வந்து இவர் மட்டம் தட்டி பேசிட்டாரேங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காக அவங்க வந்து இது பண்ணலாம், அவரை அட்டாக் பண்ணலாம், அல்லது ஒரு ஏதாச்சும் ஒரு கிண்டல் பண்ணுறதோ இது பண்ணுறதோ ஏதோ ஒன்று அவரை உசுப்பேற்றலாம். அதாவது வடிவேல் வந்தால் இந்த மாதிரி அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது உங்களுக்கு அந்த ஏற்றிருக்கலாம். சரி, வடிவேல் மேலே ஒரு இது இருக்குது, வடிவேல் கொஞ்சம் நன்றி கெட்டத்தனமாக நடந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கோபம் இருக்கலாம். அந்த கோபத்தில் அடிக்கலாம். இதை ஏன் என் முன்விரோதமாக என்ன ஏதுன்னு சொல்ல முடியல. ஏன்னா விஜயகாந்துக்கு அவங்க அப்பா வந்து எஸ்எஸ்சி வந்து மிகப்பெரிய அளவில் லைஃப் கொடுத்தவர். 45 வாரம் எழுதினேன். அதுக்கு பிறகு அதே அவருடைய இன்னொரு அவருடைய அரசியல் பற்றிய ஒரு வாழ்க்கை வரலாறு வந்து கல்கியில் எழுதினேன். கல்கியில் ஒரு 15 வாரம் எழுதினேன். இவர் அரசியலுக்கு வர்றதால பண்ணுறாங்களா, அதில் விஜயகாந்துடைய ஃபங்க்ஷன், அதாவது விஜயகாந்தை வந்து உடல்நிலை சரியில்லாதப்போ வந்து பார்க்கல, இல்லை அவர் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, அதுக்காக பண்ணுறாங்களா? அப்படி எப்போ விஜயகாந்தை வந்து நன்றி இல்லாமல் அவர் பேசினாரோ அப்போவே வடிவேல் மேலே இருந்த இமேஜ் எல்லாம் காலி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் போண்டாமணி இறந்தார் இல்லையா, அவர் தரப்புலையும் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை, இன்னும் பண்ணலை, அவருக்கு உதவிகள் பண்ணலை அப்படிங்கிறதால வடிவேலுக்கு வந்திருந்தா நிச்சயமாக அங்கே அடி விழுந்திருக்கும். வடிவேல் வந்திருந்தான். இது விஜய்க்கு விழுந்த அடியா இல்லை வடிவேலுக்கு விழ வேண்டியது இவருக்கு மாறி விழுந்துருச்சான்னு தெரியல. அந்த நேரத்தில் ஒரு காசோலை கொடுத்தாரு. காசோலை பரவாயில்ல வைங்க, நீங்கள் வச்சு நல்லா கொஞ்சம் உடல்நிலையை தேர்த்திக்காங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதில் அதனால் ரெண்டு பேருக்கும் உள்ள முன்பகையோ பின்பகையோ எதுவும் இல்லை. ஆனால் இவர் மேலே ஒரு நல்ல மரியாதை உண்டு, அவருக்கு அவர் மேலே ஒரு நல்ல மரியாதை உண்டு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க தம்பி?
சார் நல்லா இருக்கேன் சார். சமீபத்தில் நம்ம ஒரு துக்கமான செய்தி தெரியும், நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து மறைந்து விட்டார்.
ஆமாம்.
அவர் மறைந்தால் கூட அவர் பண்ண செயல்களும் அவர் பண்ண விஷயங்களும் இந்த மண்ணை விட்டு என்றைக்குமே மறையாது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பர்சனலாகவே வந்து நீங்கள் திரு விஜயகாந்த் அவர்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். என்ன விஷயம் சார், என்ன மாதிரி ஒர்க்கு நீங்கள் அவர்கிட்ட பண்ணியிருக்கீங்க?
இல்லை, நான் ஒர்க் பண்ணல, அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதினேன். அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு குங்குமம் பத்திரிகையில் ஒரு 45 வாரம் எழுதினேன். அதுக்கு பிறகு அதே அவருடைய இன்னொரு அவருடைய அரசியல் பற்றிய ஒரு வாழ்க்கை வரலாறு வந்து கல்கியில் எழுதினேன். கல்கியில் ஒரு 15 வாரம் எழுதினேன். சினிமாவில் இருந்த அரசியல் வரை அப்படிங்கிற மாதிரி ஒன்று எழுதினேன். அது இந்த இதில் வந்து அன்புடன் விஜயகாந்த் அப்படின்னு அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படி தான் எழுதினது. அதனால் அந்த வகையில் வந்து எனக்கு நான் அவரோட தொடர்பில் இருந்தேன். அவருக்காக நான் ஒரு பத்திரிகை ஆரம்பித்தேன், அதாவது நமது விஜயகாந்த் அப்படின்னு. அந்த பத்திரிகை இதில் அதில் வந்து ஒரு 3 வருஷம் நடத்தினேன். அது அவருக்காக ஆரம்பித்தது அரசியல் பத்திரிகை. அது ஆரம்பிக்கப்பட்ட முதல் பத்திரிகை அதுதான் அரசியல். அதில்
சார் நம்ம பார்த்துருக்கோம் வந்து விஜயகாந்த் அவருடைய இறுதி சடங்குல கலந்துக்க பல நடிகர்கள், பல இயக்குநர்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் பல்வேறு விதமான மக்கள் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க.
ஆமாம்,
திரு விஜய் அவர்கள் கூட அஞ்சலி செலுத்த வந்தார். அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமூக வலைதளத்தில் வந்து ஒரு வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் மீது தகாத விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இது வந்து ஏதோ ஒரு விஜயகாந்துக்கும் அவருக்கும் ஆகாத ஒருத்தவங்க பண்ணாங்களா என்னங்கிறது சொல்ல முடியல. ஆனால் ஒரு அதாவது ஒரு ஒரு துக்ககரமான ஒரு இடம். இந்த இடத்துல வந்து எல்லோருமே வந்து அவங்க ஒரு மரியாதை செலுத்தணும்னு வர்றாங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு நடந்துக்கிறது சரியில்லை. அவர் வந்து அவரே வந்தது, அவர் அஞ்சலி செலுத்த வந்திருக்கார். இதை ஏன் என் முன்விரோதமாக என்ன ஏதுன்னு சொல்ல முடியல. ஏன்னா விஜயகாந்துக்கு அவங்க அப்பா வந்து எஸ்எஸ்சி வந்து மிகப்பெரிய அளவில் லைஃப் கொடுத்தவர். விஜய்க்கு வந்து ஒரு படத்தில் வந்து அவருடைய அந்த செந்தூர பாண்டியில் ஒரு லைஃப் கொடுக்குறாருன்னா, அதாவது பிஎன்சி கொண்டு போகிறார். பிஎன்சியில் வந்து விஜய்க்கு ஒரு மார்க்கெட் ஏற்படுற மாதிரி ஒரு உழைக்கிறார். அதுக்காக ஒரு அது இது இருக்கலாம். மற்றபடி அவர் விஜயகாந்துக்காக அவரை எப்படி அடித்தாங்களான்னு சொல்ல முடியலை. அல்லது அதை தாண்டி வேறு யாராவது அடித்தாங்களா? அதாவது வடிவேல் வந்தால் அந்த மாதிரி அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது உங்களுக்கு அந்த ஏற்றிருக்கலாம். சரி, வடிவேல் மேலே ஒரு இது இருக்குது, வடிவேல் கொஞ்சம் நன்றி கெட்டத்தனமாக நடந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கோபம் இருக்கலாம். அந்த கோபத்தில் அடிக்கலாம். இவர் ஏன் என்ன இதுக்காக இவர் அடித்தாங்கன்னு தெரில. ஏன்னா ஒரு செருப்பு வீசுகிற அளவுக்கு வந்து, அதாவது இந்த நான் இந்த மாதிரி வீசுகிறதெல்லாம் நம்ம பெரும்பாலும் அந்த சதாம் ஹுசேனுடைய ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் மற்றும் சில பல நிகழ்ச்சிகளை நம்ம சிலது பார்த்துருக்கோம். முக்கியமான விஐபிகள் உள்ள நிகழ்ச்சிகளில் ஜார்ஜ் புஷ் அவருக்கும் கூட அந்த மாதிரி அந்த செருப்பு வீசினதாக பார்த்துருக்கோம். இவருக்கு ஏன் அந்த மாதிரி செருப்பு 2 வாட்டி வீசியிருக்காங்க? அதுவும் அது ஏன் இவரால் ஏன் அது பண்ணாங்கன்னு தெரில. அவருடைய அரசியல் எதிரிகளான்னு சொல்ல தெரியல. அந்த இடம் வந்து அன்றைக்கி வந்து அந்த இடம் சரியில்லாத இடம் அது. அதாவது நீங்கள் வேற ஒரு இடத்துல வந்து ஒரு கலகலப்பாக இருக்காங்க, அந்த மாதிரி இடத்துல வந்து வேறு இது பண்ணுறாங்க, அல்லது அவருடைய அரசியல் எதிரிகள் இருந்து அந்த மாதிரி பண்ணால் பரவாயில்ல. இது வந்து துக்கம் விசாரிக்கிற, அதை துக்கம், அதை ஒரு அஞ்சலி செலுத்த வருகின்ற அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி செருப்பு வீசுறது ஒரு நாகரிகமான செயல் அல்ல. ஏன்னா என்னதான் விரோதியாக இருந்தாலும் கூட துக்கம் விசாரிக்க வர்ற இடத்துல அவங்கள அப்படியே அனுபவிக்கணும். அனுபவித்து, அதாவது அனுமதித்து அவங்கள வந்து அப்படியே அமைதியாக போகிற மாதிரி தான் பண்ணணும். இது ஏன் நடந்ததுன்னு தெரியல. ஏன் இந்த ஒரு அரசியலுக்கு வர்றதுனால பண்ணுறாங்களா, அதில் விஜயகாந்துடைய ஃபங்க்ஷன், அதாவது விஜயகாந்தை வந்து உடல்நிலை சரியில்லாதப்போ வந்து பார்க்கல, இல்லை அவர் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, அதுக்காக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல அது. ஆனாலும் கூட இது ஒரு வருந்தத்தக்க ஒரு நிகழ்ச்சி தான்.
சரி, இப்போ நீங்களே சொன்னீங்க வடிவேலு வந்திருந்தா கூட இந்த மாதிரி செயல்கள் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்களே சொன்னீங்க. இப்போது வடிவேலு அவர்கள் இந்த மாதிரி செயல்களால் தான் அவர் வராமல் இருக்காரா, இல்லை உண்மையிலேயே வந்து கேப்டன் மீது இன்னமும் வந்து அந்த வன்மத்திலே தான் இருக்காரா?
அவருக்கு அந்த வன்மம் இருக்கோ இல்லையோ ஒரு பயம் இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் இவர் வந்து பல மேடைகளில் அவரை கண்டமணிக்கு பேசினார். இப்படி கண்டமணிக்கு பேசினதில் வந்து விஜயகாந்தை விட வடிவேல் தான் கொஞ்சம் பேர் கெட்டு போச்சு. அப்படி எப்போ விஜயகாந்தை வந்து நன்றி இல்லாமல் அவர் பேசினாரோ அப்போவே வடிவேல் மேலே இருந்த இமேஜ் எல்லாம் காலி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் போண்டாமணி இறந்தார் இல்லையா, அவர் தரப்புலையும் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை, இன்னும் பண்ணலை, அவருக்கு உதவிகள் பண்ணலை அப்படிங்கிறதால அதை ஒரு இன்னொரு பக்கம் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. வடிவேல் வந்து சம்பாதிக்கிறாரே தவிர யாருக்கும் ஒரு பைசா தரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இதில் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏன் இவர், அதாவது இந்த ஒரு துக்க நிகழ்வுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் கூட விரோதியாக இருந்தால் கூட வரலாம். அதே சமயத்தில் இது மதுரைக்காரர், ரெண்டு பேரும் மதுரையை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் சக நடிகர்கள். அந்த முறையில் அவர் வந்திருக்கணும். அவர் வராமல் இருக்க காரணம் வந்து குறிப்பாக இதுதான் இருக்கணும். அதாவது வந்தால் ஏதாச்சும் அடிப்பாங்க, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுவாங்கங்கிற ஒரு பயம் இருக்கும். அதுக்காக தான் வரலன்னு நினைக்கிறேன். அதுக்காக என்ன பண்ணியிருக்கலாம், வாய்ஸை அனுப்பியிருக்கலாம். நீங்கள் அவருடைய ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து அவருக்கு ஒரு துக்கம் இது பண்ணுற மாதிரி அனுப்பியிருக்கலாம். அதுவும் அனுப்பலை. ஏன் செல்வமணியும் வரல? பார்த்தீங்கன்னா செல்வமணி ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தார், வீடியோ. வடிவேலுக்கு வந்திருந்தால் நிச்சயமாக அங்கே அடி விழுந்திருக்கும். வடிவேல் வந்திருந்தான். இது விஜய்க்கு விழுந்த அடியா இல்லை வடிவேலுக்கு விழ வேண்டியது இவருக்கு மாறி விழுந்துருச்சான்னு தெரியல.
சார், இதில் வந்து விஜய் மேலே அந்த செயலுக்காக ஒரு ரெண்டு காரணம் வந்து சமூக வலைதளத்தில் பரவிட்டு இருக்கு. என்னென்னா, விஜயகாந்தை விமர்சனம் செய்த பிறகு யாருமே வடிவேலு அவர்களுக்கு வாய்ப்பு தரலை, விஜய் அவர்கள் தான் மெர்சல் திரைப்படத்தில் வாய்ப்பு தந்தார். அதாவது மற்ற நடிகர்கள் பண்ணியிருந்தா கூட ரசிகர்கள் ஒத்துருப்பாங்க. ஒரு விஜயகாந்தால் வளர்க்கப்பட்ட ஒரு நடிகர் வந்து அவர் எதிர்த்து பேசின நடிகரை தன் படத்தில் போட்டதுனால தான் இந்த செயல் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயகாந்த் மகனுக்கு வந்து விஜய் அவர்கள் ஒரு நல்ல ஒரு கேரக்டர், ஒரு கெஸ்ட் ரோல் கூட வந்து பண்ணி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு கேட்டபோது விஜய் அவர்கள் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அதுக்காகவும் இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு உதாரணங்களை சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் சார்?
இல்லை, இந்த உதாரணங்களில் வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் நம்ம செஞ்சதுக்கு நன்றி கடன் செலுத்தணுங்கிறது இல்லை. நன்றிங்கிறது மனசில் தான் இருக்கணும். இவரை வந்து அவர் என்னென்ன ஒரு பிஎன்சியில் கொண்டு போய் சேர்த்தார், அதுதான் ஒரு இது. அப்படி பார்த்தீங்கன்னா விஜயுடைய அப்பாவுக்கு இவர் நிறைய நன்றி செலுத்த வேண்டியிருக்கு. இவர் நன்றியோடு தான் இருக்கார் எது வரைக்கும் வைங்க. விஜயகாந்த் இறக்கிற வரைக்கும் அவருடைய விஜயுடைய அப்பா மேலே ஒரு நன்றியோடு தான் இருந்தார். விஜயுடைய அப்பா கூட என்கிட்ட ஒரு முறை பேசும்போது என்னுடைய இன்னொரு மகன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு மரியாதை இருக்கும், அந்த மாதிரி பேசியிருப்பார். இது வந்து என்ன, அதாவது அந்த தனிப்பட்ட அந்த காரணத்துக்காக யாரும் அடிச்சிருக்க முடியாது. அந்த காரணம் வந்து அவர் இறந்த பிறகு வந்திருக்கார். அவர் இறந்த பிறகு அவர் உயிரோடு இருக்கும்போது வந்து பார்க்கலையே அப்படின்னா அவருடைய சூழல் வேறு மாதிரி இருந்திருக்கலாம், அவருக்கு வேறு வேலை இருந்திருக்கலாம், அதனால் வராமல் இருக்கலாம். மற்றபடி அவருக்குன்னு அந்த அவருடைய அப்பா எஸ்எஸ்சிக்கு அவர் மேலே ஒரு நல்ல மரியாதை உண்டு. அதனால் அந்த அதாவது அவருடைய சொல்லியிருக்கார்ல, விஜயகாந்த் மேலேயும் உண்டு, ரஜினிகாந்த் மேலேயும் அவங்க அப்பாவுக்கு நிறைய மரியாதை உண்டு. இவர் வந்து இந்த இன்றைக்கு அந்த ஒரு யூத்தாக இருக்கிறனால இவருக்குள்ளே அந்த இது இருக்கலாம். எந்த அதாவது நன்றியெல்லாம் இதில் கொண்டு வர முடியாது. நம்ம வந்து அவர் வந்து இவர் வந்து அவருக்காக ஒரு பிஎன்சியில் ஒரு படம் பண்ணார், அது அவர் பிஎன்சியில் கொண்டு போய் சேர்த்தார். நான் விஜயகாந்துடைய தம்பிங்கிற மாதிரி ஒரு பதிவு நடந்தது, ஒரு பிரபலமாக முடிஞ்சது. அதுக்காக இவர் வந்து இடையில வந்து உடல்நிலை செல்லாதப்போ வந்து போயிருக்கணும், விசாரிச்சிருக்கலாம். யாராவது இருந்தாலும் கூட நம்முடைய சக நடிகர் ஒருத்தர் உடல்நிலை சரியில்லைன்னா போய் விசாரிச்சிருக்கலாம். சரி, அதனால் வர முடியல, தவிர்க்க முடியாமல் வேறு சில காரணங்களுக்காக இருக்கலாம், வர முடியல. அவர் இப்போ வந்தார். அதை வந்து ஒரு துக்ககரமான நிகழ்ச்சி. அதுக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்தும் போது அது நிகழக்கூடாது தான். ஏன்னா அவர் நம்மளை நாடி வந்திருக்கார் அஞ்சலி செலுத்த நம்ம மக்கள் மத்தியில். அந்த இடத்துல நம்ம ஏதாச்சும் பண்ணும்போது யார் மேலே பேர் கெட்டு போகும்னா விஜயகாந்த் மேலே தான் கெட்டு போயிடும். விஜயகாந்துடைய ஆட்கள் யார் அடித்தது அவங்க தானான்னு தெரியாது நமக்கு. விஜயகாந்துடைய ஆட்கள் அடித்தாங்கிற பேர் வந்து விஜயகாந்தை வந்து இறந்து போன அந்த மனிதனை வந்து மறுபடியும் கொஞ்சம் கலங்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அது
சார், அதே மாதிரி திரு அஜித் அவர்கள் வந்து வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் இருக்கிறதுனால அவர் தன்னுடைய இரங்கலை வந்து விஜயகாந்த் அவர்கள் மனைவியிடமும் விஜயகாந்த் அவர்கள் மைத்துனிடமும் வந்து நேரடியாக ஃபோன் வாயிலாக வந்து தன்னுடைய இரங்கலையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, வர முடியாதுன்றதுக்கு உண்டான வருத்தத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பல செய்திகள் வந்து வெளிவந்த வண்ணம் உள்ளன. உண்மையிலேயே வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் ஏதாச்சும் தனிப்பட்ட விஷயத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நேரில் வர முடியாத அளவுக்கு வந்து அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இருக்கா? இல்லை ஒருவேளை வந்து தவிர்த்துட்டு வந்து ஷூட்டிங் இடைவேளையில் மறைந்த முன்னாள் முதல்வர் திருமதி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு கூட அவர் வந்து மறுநாள் காலையில் தான் வந்து நேரடியாகவே அந்த இறுதி அஞ்சலி செலுத்தினார். ஒருவேளை அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கா? விஜயகாந்த் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் ஏதாச்சும் பழைய பிரச்சனை இருக்கா?
பழைய பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஒரு முறை வந்து அந்த நடிகர் சங்கத்துடைய கடனை அடைக்கணும் அப்படின்னு ஏற்படும் போது எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டாங்க. ரஜினி கமல் வரமாட்டாங்கன்னு நினச்சாங்க. இல்லை, அவர் போய் அவருடைய அணுகுமுறையால் அவங்களும் வரேன்ட்டாங்க. அவருடைய அணுகுமுறை இருக்குல்ல, விஜயகாந்துடைய அணுகுமுறை கொஞ்சம் கொஞ்சம் மென்மையாக இருக்கனால சொல்லிட்டாங்க. அப்புறம் அஜித் கிட்ட கேட்கும்போது அஜித் வந்து நான் வரமாட்டேன், எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அந்த வந்து நீங்கள் வந்து அந்த அதுக்கான செலவு நான் வரல, ஆனால் அதுக்கான என்ன தொகையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டார்.
இல்லை இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும் கண்டிப்பாக அப்படின்னு கேப்டன் சொன்னதுனால அதுக்கு பிறகு அவர் சொல்கிறார், இல்லை என்னுடைய உடலை பாருங்கள், பின்பக்கம் பாருங்கள், இந்த முதுகில் வந்து முதுகு தண்டு ஒடிஞ்சு கொஞ்சம் ரொம்ப ஆபத்தான நிலை இருக்கேன், அதுக்காக மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அங்கே வந்தால் எனக்கு அந்த கண்டினியூட்டியை கொஞ்சம் இதாகும், சரியாக எனக்கு வந்து உடல்வாகு சரியாக இல்லாமல் கொஞ்சம் போகும் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து சரி ஓகே நீங்கள் வர வேண்டாம், இங்கே ஓய்விடுங்க, உடம்பை பார்த்துக்கங்கன்ட்டார் கேப்டன். அந்த நேரத்தில் ஒரு காசோலை கொடுத்தாரு. காசோலை பரவாயில்ல வைங்க, நீங்கள் வச்சு நல்லா கொஞ்சம் உடல்நிலையை தேர்த்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதில் அதனால் ரெண்டு பேருக்கும் உள்ள முன்பகையோ பின்பகையோ எதுவும் இல்லை. ஆனால் இவர் மேலே ஒரு நல்ல மரியாதை உண்டு, அவருக்கு அவர் மேலே ஒரு நல்ல மரியாதை உண்டு. இப்படி முன்பகை சொல் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட யாரும் இல்லை. அதே சமயத்தில் வந்து அஜித் அவருக்கு பிடிக்கும், அவர் துணிச்சலாக பேசக்கூடியவர், இவரும் கொஞ்சம் எதிரையும் துணிச்சலாக பேசக்கூடியவர். அதனால் வந்து அவருக்கு அந்த இது காரணம் இல்லை. அதே சமயத்தில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, அஜித் வந்து வெளிநாட்டில் இருக்கார் படப்பிடிப்பில். ஆர்கே செல்வமணி அஜித் வந்து அவர் கூட நடிக்கலை, இதில் அவர் நடிகர் சங்க தலைவருங்கிற முறையில், அது ஒரு நல்ல மனிதருங்கிற முறையில் அவர் மேலே ஒரு பாசம் இருக்குது அஜித்துக்கு. அதனால் வந்து அவர் வந்து அங்கேருந்து காணொலி மூலமாக அதை இது சொல்லிடுறார், நான் வந்து வர முடியல அப்படிங்கிறதுக்கு சொல்கிறார். ஆனால் இதே வடபழனியில் இருக்கிற ஆர்கே செல்வமணி உடல்நிலை சரியில்லைன்னு தான் இதை அனுப்பியிருக்கார். எனக்கு உடல்நிலை சரியில்லை அதனால தான் வரலை அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது வந்து உங்களுக்கு வந்து எதை நம்ம இது பண்ணுறது? ஆர்கே செல்வமணிக்கு லைஃப் கொடுத்தவர், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் அந்த மாதிரி படங்களை கொடுத்து அவருக்கு லைஃப் கொடுக்குறார். அவர் தான் வந்து விஜயகாந்த் மூலமாக தான் அவர் டிஎஃப்டிஎல் படிச்சுட்டு விஜயகாந்த் மூலமாக தான் அவர் டைரக்டர் ஆகிறார். அப்போது வந்து நீங்கள் அவர் தான் இது பண்ணி ஆகணும், நன்றியோடு இருந்திருக்கணும், அல்லது அவர் வந்திருக்கணும். இப்போ காணொலியில் நம்ம பார்த்தோம், இன்றைக்கி ஒரு டிவியில் பார்த்தோம். ஆனால் அவர் நேரடியாக வந்திருக்கணும், அல்லது அவருடைய மனைவியாவது வந்து அந்த அஞ்சலி செலுத்த வந்திருக்கணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு உடல் நிலை சரியில்லை, நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அதுவும் தவிர்க்க முடியாது. சரி அவருடைய உடம்பை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டுருப்பாங்க ஆர்கே செல்வமணி.
சார், பொதுவாக வந்து அதாவது அந்த காலத்து அஜித்குமார்னு சொல்லுவாங்க நம்ம கவுண்டமணி அவர்களை. அவர் பெரும்பாலும் வந்து எங்கேயும் வெளியில் வர மாட்டார், ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டார், எந்த பத்திரிகையில் ஒரு பேட்டியும் கொடுத்ததில்லை, எதுவுமே கொடுத்ததே கிடையாது இது வரைக்கும். அப்படி இருந்த கவுண்டமணி அவர்களே விஜயகாந்தோட மறைவுக்கு முதல் ஆளாக வந்து அந்த வயதில் கூட அவர் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போனார். அப்போ விஜயகாந்த் அவர்கள் மேலே தனிப்பட்ட ஒரு மரியாதையும் பாசமும் கவுண்டமணிக்கு எப்பவுமே வச்சிருக்காருன்னு எடுத்துக்க முடியுமா இதனால்?
எப்போவுமே உண்டு. ஏன்னா ஒரு நடிகர்ங்கிற முறையில் அப்புறம் அவர் கூட நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணியிருக்கார். சின்ன கவுண்டரு, இன்னும் சில படங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. அப்போது வந்து அவங்களுக்குள்ள அந்த சக்ஸஸ் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கும் இல்லையா? அது தனிப்பட்ட முறையில் சில நேரங்களில் வந்து நான் போகல அப்படின்னு சொல்லுவார். அதாவது கொஞ்சம் அந்த நேரமின்மையின் காரணமாக. இப்போ அவருக்கு நேரம் நிறைய இருக்குது, அதனால் வந்திருக்கார். அதே சமயத்தில் வந்து இதையெல்லாம் தாண்டி விஜயகாந்த் வந்து எல்லோர் மேலே ஒரு பாசமான ஒரு மனிதர். அவர் மேலே எல்லோருக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அந்த ஒரு தனிப்பட்ட மரியாதையின் காரணமாக தான் வந்து அவங்க வந்து அதை பேசிட்டு போகிறாங்க.
சார், ஒருவேளை வடிவேலு அவர்கள் இங்கே வந்திருந்தா என்னதான் நடந்திருக்கும்?
வடிவேலு வந்திருந்தால் கொஞ்சம் லெஃப்ட் ரைட் வாங்கியிருப்பாங்க. முதல்ல செருப்பு வீசியிருப்பாங்க, அல்லது ஏதாச்சும் கல்லால் இது பண்ணியிருப்பாங்க. அந்த அடிதடி கொஞ்சம், அதாவது அவங்க தலைவரை வந்து இவர் மட்டம் தட்டி பேசிட்டாரேங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காக அவங்க வந்து இது பண்ணலாம், அவரை அட்டாக் பண்ணலாம், அல்லது ஒரு ஏதாச்சும் ஒரு கிண்டல் பண்ணுறதோ இது பண்ணுறதோ ஏதோ ஒன்று அவரை உசுப்பேற்றலாம், டென்ஷன் ஆக்கலாம், பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து இது வராததுக்கு காரணம் வந்து அந்த அவருடைய கணவர் உடல்நிலை சரியில்லை, அதுக்கு இருக்குது, அதெல்லாம் இருக்கார். அதான்
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்ன சார், அவ்வளோ விமர்சனம் பண்ண வடிவேலு அவர்களை திரு விஜயகாந்த் அவர்கள் எங்கேயுமே அதை பற்றி பேசுனதே கிடையாது. வடிவேலு அவர்களை ஒரு விமர்சனம் கூட பண்ணதில்லை அதுக்கப்புறம் எந்த மேடையிலையும் சரி எங்கேயுமே சரி. ஸோ இது வந்து விஜயகாந்தோடைய பெருந்தன்மையை எடுத்துக்க முடியுமா? சமீபத்தில் கூட பிரேமலதா அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க, வடிவேலுலாம் ஏன் படமே நடிக்கிறது இல்லைன்னு கேப்டன் என்கிட்ட கேட்டார். அவர்லாம் வந்து எவ்வளோ பேர் நடிகர், ஏன் படம் நடிக்க மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரிலாம் கூட அவ்வளோ பாசமாக கேட்டிருக்காருன்னு கூட அவங்களே வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து விஜயகாந்தோடைய பெருந்தன்மைன்னு எடுத்துக்க முடியுமா இதை?
இல்லை, ஒரு பக்குவமான பெருந்தன்மை தான். ஏன்னா ஒருத்தர் இவர் ஒரு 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 பக்கம் சத்தம் வரும்போது மறுபடியும் அந்த சத்தம் இது பண்ணும்போது எவ்வளோ பெரிய நடிகர், ஒரு சாதாரண நடிகன் கூட இப்படி சண்டை போடுறான் ஐயா அப்படிம்பாங்க. வடிவேல் செய்கிறது அங்கே தெரியாது. இவர் வந்து சொல்கிற ஒரு வார்த்தை, ஏதாச்சும் ஒரு வார்த்தையோ ஏதாச்சும் ஒரு ஹட்டாகணும் மாதிரி ஏதாச்சும் ஒரு வார்த்தை திட்டியோ ஏதோ ஒன்று சொன்னாலும் கூட இவ்வளோ பெரிய நடிகர் இப்படி செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி நாளைக்கு வரும். அதனால் பெருந்தன்மையோடு அதை நகர்ந்து போகிறது நல்லது அப்படின்னு தான் நினச்சிருக்கார். ஏன்னா அவருக்குன்னு ஒரு பக்குவம் உண்டு. சில நேரங்களில் அவரை எதிர்த்து களமாடுகிறவர், எதிர்த்து பேசுகிறவர்களே வந்து அவர் பதில் தரமாட்டார். பதில் கொடுத்து அவனை ஏன் பெரிய மனிதனாக்கணும் அப்படின்னு நினச்சிப்பார். அதனால் வடிவேலுக்கும் பதில் கொடுக்காமல் இருக்க காரணம் அதுதான் இருக்கும்.
சார், உங்களுடைய அருமையான விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.